அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, composting கிடையாது. நம்ம வீட்டில் கிடைக்கிற kitchenwaste, வெங்காயத்தோல், பழத்தோல்கள், காய்கறி தோல்கள், அந்த மாதிரி எது எதெல்லாம் கிடைக்குதோ, நான் பாருங்கள் பீட்ரூட் கட் பண்ணால் பீட்ரூட் தோல், வாழைப்பழம் சாப்பிட்டோன்னா வாழைப்பழத்தோட தோல், இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேறு என்னென்ன காய்கள், வெங்காயம், வெள்ளைப்பூடு, இந்த மாதிரி காய்கறி தோல்கள், கத்திரிக்காய், இந்த மாதிரி வேஸ்டான காய்கள், பழங்கள் அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக வெயில் காலத்தில் நம்ம செடிகளுக்கு உடனடியாக ஒரு டானிக் கொடுக்கலாங்க. இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நாள் தேவைப்படும். நம்ம இது ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஊற வைக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் ஊற வச்சு இதை நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி kitchenwaste உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நாள் kitchenwaste எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கிச்சன் வேஸ்ட்டை சேர்த்து வைங்க. அது உங்கள் வீட்டில் உங்களோட தொட்டிகள் எத்தனை பூத்தொட்டிகள் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த தொட்டிகளோட அளவுக்கு தகுந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் kitchenwaste எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சம பங்கு தண்ணி வந்து ஒரு பங்கு இந்த தண்ணி எடுத்தோம்னா ரெண்டு பங்கு நம்ம அந்த இது கலந்து நமக்கு கொடுக்கணும் செடிகளுக்கு. இப்போ இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்டுகளை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது செய்ய நமக்கு இன்னொரு பொருள் முக்கியமாக வேணும், அதுதான் பக்கெட். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டை நம்ம எடுத்துக்கணும். இந்த பக்கெட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கிச்சன் வேஸ்ட்டை போட போகிறோம். இந்த கிச்சன் வேஸ்ட்டை போட்டு நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு வா ரெண்டு நாள் ரெண்டு நாட்கள் நம்ம ஊற வைக்கணும். இது நான் வீடியோ எடுக்கிறதுக்காக ஆல்ரெடி இதே மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். வெயில் காலத்தில் செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சு போய் இருக்கும். அப்போ செடிகளுக்கு நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு டானிக் கொடுத்த மாதிரி இந்த உரம் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் உரம். இது ஒரு liquid fertilizer. இது நமக்கு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கிறோம். அந்த பக்கெட்டில் பாருங்க, நான் வந்து ஒரு நாள் கிடைச்ச என்னோட kitchenwaste எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். அந்த கிச்சன் வேஸ்ட்டை நான் ரெண்டு நாள் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தண்ணியை நம்ம அப்படியே வடிகட்ட போகிறோம். வடிகட்டி இதை எப்படி செடிகளுக்கு எந்த அளவு விகிதத்தில் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வாங்க வடிகட்டலாம். இப்படி இப்படி இந்த வழி மட்டும் காமிச்சு ரெண்டுமே தெரியுதா? இதை காமி. இப்போ இதை நம்ம எடுக்கிறோம்.
நமக்கு ஒரு நாள் கிச்சனில் என்னென்ன வேஸ்ட் கிடைக்குதோ அது எல்லாமே பண்ணலாம். உங்களுடைய தோட்டம் ரொம்ப பெரியதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லியும் ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் ஊற வச்சுட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு செடி நீங்கள் எத்தனை தொட்டின்னு அந்த தண்ணியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த kitchenwaste தான் எனக்கு. இது எல்லாமே என்னோட ஒரு நாள் கிச்சன் வேஸ்ட்டை யூஸ் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, வாழைப்பழம், வேறு என்னென்ன பழங்கள் நம்ம சாப்பிட்றோமோ அந்த பழங்களோட தோல் எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே நான் வந்து அரை டப்பு வாளியில் நான் ஊற வச்சேன். ஏன்னா என்கிட்ட kitchenwaste கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. அந்த கிச்சன் வேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற வச்சேன். நான் வந்து ஊற வச்சு இது ரெண்டு நாள் நிழல்லையே வச்சு நான் புளிக்க வச்சுருக்கேன். அப்போ இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நான் இது ஒரு மடங்கு எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு மடங்கு அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் எப்போவுமே நம்ம கொடுக்கும் பொழுது நல்லா தண்ணியாக கொடுக்கணும். ரொம்ப சாலிடு, ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் வந்து கருகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ரெண்டு மடங்கு அளவு நம்ம தண்ணீர் கலந்துக்க போகிறோம். கலந்துக்கிட்டு இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் அல்லது வேர் வழியாகவும் கொடுக்கலாம்.
பாஸ் பண்ண.
இப்போ நான் இதுல இருந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி, இந்த ஊற வச்ச தண்ணியை நான் எடுத்திருக்கேன். அப்போ இதில் இன்னும் நான் வந்து ரெண்டு மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். நாலு கப் தண்ணி இதில் சேர்க்க போகிறேன். இங்கே கொண்டாந்து இந்த மாதிரி நீங்களும் உங்க மாடி தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு உங்க வீட்டில் இருக்கிற கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி நீங்களும் liquid fertilizer பண்ணுங்க. இப்போ நம்ம மிச்சம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த liquid fertilizer பண்ணிட்டு அந்த ஜல்லடையில இருந்த அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே கிச்சன் கம்போஸ்டில் போட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு மாசத்துல மக்கி அதுவும் நமக்கு உரமா மாறிடுங்க. இந்த மாதிரி இந்த பக்கெட்ல நாலு கப் தண்ணி வந்ததுக்கப்புறம் செடிகளுக்கெல்லாம் வேர் வழியாகவும் இலை வழியாகவும் நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.